அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரர்கள் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதால் அவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். எதிர்காலம் குறித்து கவலை உங்களுக்கு புறம் தள்ளக்கூடியதாக இருக்குது. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு பொறுப்பாக தரும் நிலையில் இருக்குது. தொழிலுக்கு போட்டியாக வருகின்றவர்களை நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் உயர்ந்த ஒரு நிலைகளை அடையக்கூடியதாகவும் இருக்குது. செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கார். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு செலவுகள் வரலாம். நில விற்பனை பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடியதாக இருக்குது. புதன் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. வியாபாரத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மந்த நிலை போக்க புதிய திட்டங்களை நீங்கள் புகுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வர்ணம் பூசி அழகுபடுத்தக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆபரணங்கள் வாங்குவதில் அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களின் மூலம் எதிர்பார்த்த பலன்களை நீங்கள் அடையலாம். அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் அரசாங்க காங்கிரட்களை பெறக்கூடியதாக இருக்கு. ராகு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை வெளியில் பேசி சிக்கல்களை அதிகமாக்காதீங்க. கேது இரண்டாம் இடத்துல இருக்காரு. மனைவி சொல்லே மந்திரம் என்று மனத்தன்மையோடு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. குணத்தை வைத்து மனிதர்களை எடை போட வேண்டும் என்ற எண்ணம் உள்ள உங்களுக்கு திட்டமிட்டு சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட்டு காரிய வெற்றியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொருளாதாரம் உயர்ந்து மன நிம்மதி தரக்கூடியதாக இருக்குது. மருத்துவம், விவசாயம், இரும்பு சார்ந்த தொழில்துறையில் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. மருந்து கடை, கேட்ரிங், மளிகை கடை வியாபாரிகள் அளவாக திட்டமிட்டு முதலீடு செய்வதை ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறக்காமல் ஓம் சரவணபவம் என்னும் மந்திரத்தையும் உச்சரித்து வாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் வீண் கவலைகள் ஏற்படலாம். சுணங்கி கிடந்த காரியங்களில் ஒரு வேகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உல்லாச பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. எதிலுமே அளவுக்கு மீறியாமல் இருப்பது நல்லது. ஆடம்பர பொருட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய எதிர்பார்த்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாக இருக்குது. வெளியூர் செல்ல நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளை கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலதிகாரி இடத்துல இருந்து பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பெண்கள் அடுத்த ஒரு பிரச்சனைகளை தலையிடுவது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் மெத்தன போக்கு காணப்படலாம். எதிர்பார்த்ததை கிடைப்பதை விட உங்களுக்கு அற்புதமான மனதிடம் மனக்கவலைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியில் வெற்றி பெற்று சாதனை படைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிப்பதில் பல தடைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதை சரி செய்து நீங்கள் செய்வது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்வியை கற்க வேண்டிய முயற்சி செய்ய வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் குறையக்கூடியதாக இருக்குது. எடுத்த காரியம் அனைத்துமே முடிப்பதில் உங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல்கள் சரியாகக்கூடியதாகும். சரக்குகள் வாடிக்கையாளர்களை அனுப்பும் போது பண தேவதி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சரியாக முடிவெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆலோசனை கூறும் நிலையில் உள்ளோர், ஆடை ஆபரணங்கள் தயாரிக்கும் நிலை இருப்பவர்களுக்கு தொழில் வியாபார தொடர்பான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக உங்களுடைய பொழுதை கழிப்பீங்க. நல்ல யோக பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனாவசியமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து லாபத்தை அதிகரித்து காப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சுபமங்கள காரியங்களில் ஈடுபடுவீங்க. பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். செலவளவுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் எதிலும் திட்டமிட்டல் உங்களுக்கு சரியான ஒரு முடிவுகளை தரக்கூடியதாக இருக்குது. அரசு பதவியில் உள்ளவர்கள் உயரதிகாரிகளுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுத்துவது நல்லது. வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இனிமையான ஒரு வாரம். மனைவியின் ஒத்துழைப்பால் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய வீட்டில் விருப்பங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெய்வ சிந்தனை மற்றும் எதிர்பாராத பண வரவு ஆகியவை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் நட்பால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புத்தக வெளியீடு, தொழில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் மறக்காமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.